Manonmaniam Sundaranar University online examinations revaluation. மாணவர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வந்த நேரம் சில மாணவர்களுக்கு டபிள்யூ டபிள்யூ அப்படின்னு வந்திருக்கும், அல்லது ஆர்ஏ. டபிள்யூ டபிள்யூனா வித் ஹெல்ட், ஆர்ஏனா ரிசல்ட் அவாய்டட். இப்படிப்பட்டவர்கள் ரீவேல்யூவேஷன் Form'B எப்படி சமர்ப்பிப்பது யூனிவர்சிட்டிக்கு அப்படின்னு உள்ளதை இந்த வீடியோவில் பார்ப்போம். இது the controller of examinations doctor A Suruliyandi அவங்க பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபது அன்று எல்லா காலேஜ் பிரின்சிபல்ஸ்க்கும் அனுப்பின தகவல். Subject April two thousand twenty online mode examination withheld results of some categories revaluation opportunity intimation regarding. இதில் டபிள்யூ டபிள்யூன்னு வந்த மாணவர்கள் ஆர்ஏ அவங்க ரீவேல்யூவேஷன் த்ரூ Form'B வழியாக எப்படி அப்ளை பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. Revaluation portal for Form'B will be open on twenty one ten two thousand twenty and twenty two ten two thousand twenty. இந்த ரெண்டு நாட்கள்லையும் ரீவேல்யூவேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆகிருக்கும் உங்களுக்கு. எந்த மாணவர்கள் ரீவேல்யூவேஷன் அப்ளை பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எக்ஸாம் எழுதி குறைவாக மார்க்கு கிடச்சிருக்கு, நான் நல்லா எழுதுனேன் ஆனால் மார்க் குறைவு அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் மார்க்கை அதிகமாக்குவதற்கு நீங்கள் ரீவேல்யூவேஷன் அப்ளை பண்ணலாம். அல்லது ஆர்ஏன்னு வந்திருக்கும், ஃபெயில் ஆகிருப்பீங்க, நீங்கள் நல்லா எழுதுனேன்னு நினச்சா அந்த மாணவர்கள் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ரீவேல்யூவேஷன் போர்ட்டல் Form'B நான் ஏற்கனவே சொன்னது போல் இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபதும் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபதும் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் நீங்கள் ரிசல்ட்ஸில் டபிள்யூ டபிள்யூ அதாவது வித் ஹெல்ட் அப்படின்னு வந்தால் அது எதனாலன்னா due to wrong answer script submission in online portal, அதாவது ஆன்லைன் போர்ட்டலில் தவறான முறையில் விடைத்தாள்களை சமர்ப்பித்ததன் காரணமாக, அல்லது late submission of hard copy of answer script to the university, அதாவது விடைத்தாள்களின் அசல் நகலை பல்கலைக்கழ கழகத்திற்கு தாமதமாக சமர்ப்பித்ததன் காரணமாக உங்களுக்கு டபிள்யூ டபிள்யூன்னு வந்திருக்கலாம். எனவே மாணவர்களே, மிக முக்கியமாக நீங்கள்
Revaluation அமௌண்ட்டை
யூனிவர்சிட்டிக்கு ஆன்லைன் ரீவேல்யூவேஷன் போர்ட்டலை லாகின் செய்யும்போது அதில் கொடுக்கப்பட்டுள்ள
Revaluation அமௌண்ட்டை.
ஆன்லைன் வழியாக தவறாமல் பே செய்ய வேண்டும். Wish you all the best.